ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி செம்ம ட்ரெண்டிங்காக இருக்கிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா முதல் டாப்பிக்கே பிக் பாஸ் சீசன் எயிட் தமிழ்லேருந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா விலகிட்டார். ஸோ இந்த சீசன் அவர் வந்து ஹோஸ்ட் பண்ணல அப்படிங்கிறத வந்து யாருமே வந்து சொன்னாலும் ஓகே, அது வந்து நம்ப முடியாது, கமல் சார் தான் வருவார் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு ஹோப் வந்து மைண்டில் வச்சுருக்கலாம். பட் கமல் சாரே ஒரு லெட்டர் மூலமாக அதை சொல்லும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் it was and wise decision அப்படின்ற மாதிரி நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க கமல் சார் வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டா அடுத்து இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு திறமை பெற்றவர்கள்லாம் வந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா விஜய் டிவியோடைய ஸ்கிரிப்டை அவனுங்க வந்து என்ன கொடுக்குறானுங்களோ அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா படித்து அவங்க என்ன காட்டுறாங்களோ அதுதான் வந்து ஹோஸ்ட்டும் பார்க்க முடியும். ஏன்னா ஹோஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக அவங்களுக்கு வந்து நிறையா ஜேர்னரில் இருக்கும், ஒர்க் இருக்கும். ஸோ அதெல்லாம் பெண்டிங் இருக்கும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால ஷோஸை வந்து ஃபாலோ பண்ண முடியாது. அவங்க ஜஸ்ட் வந்து ரிவ்யூஸ் பார்ப்பாங்க, இல்லை வந்து ஜஸ்ட் ஒரு ட்விட்டரில் போய் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்புறம் இந்த மேக்கர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க வந்து போட்டு காட்டுறது தான் வந்து இது. ப்ளஸ் காதில் என்ன வருதோ அதை உள்வாங்கி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைமிங்கில் அவங்க வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க, இவ்வளோதான். இதை ஒரு வட்டம் சர்வைவரில் அர்ஜுன் சாரே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நான் ஒரு விஷயம் நினச்சேன், பட் அதை பண்ண விட மாட்றாங்க, என்னுடைய உரிமை அங்கே இல்லை, நான் சர்வைவர் ஷோ பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டார். பட் கமல் சார் வந்து ஓகே, அவங்க சொல்கிறது ஓகே அப்படின்றத மைண்ட் பண்ணி இவருடைய ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா தொகுத்து வழங்கினார். பட் எந்த கொம்பை வந்தாலும் சரி, நான் இப்போ கூட ஓப்பனாக சொல்கிறேன், எந்த கொம்பை வந்தாலும் சரி, கமல் சாரோடைய ஹோஸ்டிங் மாறியோ இல்லை அதை விட பெட்டராகவோ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவருடைய நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுமையாக இருக்கும். அதாவது புத்தக பரிந்துரையாக இருக்கட்டும், அப்புறம் அவருடைய லேர்னிங்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து நிறைய ஒரு இன்ஸ்டிடியூஷன் மாதிரி நம்ம நிறைய கற்றுக்கிட்டு இருக்கலாம், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் அவர் எல்லா கண்டஸ்டன்ஸ்க்கும் அவர் மேல் வைத்திருக்கிற ஒரு மரியாதைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதையும் அந்த லெட்டரில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி எல்லா கண்டஸ்டன்ஸ்க்கும் நான் ஏழு வருஷமாக வந்து பயணம் பண்ணேன், எல்லாத்துக்கும் ஒரு thank you சொல்லிக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு ஒரு கண்டஸ்டன்ட்லாம் வந்து ரிப்ளை பண்ணாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷோவில் இந்த கமல் சாருடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது விஜய் டிவிக்கு இனிமேல் தான், அதாவது ஒருத்தவங்க இருக்கிற வரைக்கும் தெரியாது அருமை, வெளியே போகும்போது தான் வந்து பயங்கரமான ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் ஆகும். அது விஜய் டிவி கண்டிப்பாக டிஆர்பி சைடில் ஒரு பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் கமல் சார் அதையும் வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணிட்டார், இந்த மாதிரி நான் வந்து இப்போதைக்கு பெர்மனெண்ட்டாக வந்து எடுக்கல, டெம்பரரியாக தான் வந்து நான் ரிலீவ் ஆகிறேன். பட் இது ஷோவுடைய பல்ஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படணும், கண்டிப்பாக அவர் தான் பண்ண முடியும், வேறு எவனாலும் பண்ண முடியாது அப்படின்ற அந்த ஸ்டேஜ் வரப்போ கமல் சார் அடுத்த ஷோவில் கண்டிப்பாக வந்து கூப்பிட்டு வருவாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இதுதான் வந்து இப்போதைக்கு கள நிலவரம் நம்ம விசாரித்த வரைக்கும். சரி, எதனால் அவர் தள்ளி போட்டிருக்காரு அப்படின்றதுக்கு ப்ரியர் சினிமாட்டிக் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, சினிமா சார்ந்த வேலைகள். ஏன்னா கல்கி பார்ட் டூ, ஸோ சுப்ரீம் யாஸ்கின் அப்படின்ற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வில்லன், அதனுடைய ஒரு கண்டினியூஷன். அடுத்து Thug Life, so Kamal sir and மணிரத்னமுடைய combination கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் கழிச்சு வருது அந்த படம். கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் அன்பறிவு கூட ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ், ஸோ பயங்கரமான ரைட்டிங் அந்த படம். ப்ளஸ் இந்தியன் த்ரீ என்ன லீடு கொடுத்து முடித்தாங்க இந்தியன் டூ, செமையாக இருந்தது லாஸ்ட் போர்ஷன். ஸோ அதை வந்து நம்ம வந்து விஷுவலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் அவர் கமிட் ஆனதுனால இந்த ஒரு இதில் வந்து அவரால் கமிட் பண்ண முடியல. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் வந்து ரொம்ப போட்டாங்க, பிரதீப் மேட்ரு அவர் வந்து அதனால் அதெல்லாம் கமல் சார் வந்து பார்க்கவே மாட்டார். ஏன்னா கமல் சாருக்கு விமர்சனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து எடுத்துகிட்டு அவர் வந்து ப்ராசஸ் பண்ண முடியும். கேவலமாக பண்ணுறவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கீழே இறங்கி வந்து நம்ம வந்து ஐயோ அவன் கேவலப்படுத்திட்டான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கண்டிப்பாக இருக்காது. அவர் வந்து தேவையானதை எடுத்துப்பார், இல்லாட்டி போடா அப்படின்னு போயிடுவார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான். ஸோ விமர்சனம் அவரை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து இந்த ஷோ விட்டு வெளியே தள்ளுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. அடுத்து பேமெண்ட் இஷ்யூ அப்படின்றாங்க. ஸோ இந்த ரெண்டு இஷ்யூ தான், விமர்சனம் காரணமாக ப்ளஸ் பேமெண்ட் அப்படின்ட்டு. பேமெண்ட்னா உண்மையாக இருக்கலாம். ஏன்னா கமல் சார் வந்து போன சீசனோட இந்த சீசன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபா ஹைக் வந்து கேட்டிருந்தார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது மேபி அந்த ஒரு ரீசனுக்காக அவ்வளோ காசு நம்ம செலவு பண்ண முடியாது, இருக்கிறத வச்சு நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா கமல் சார் படத்தும் வந்து லைன் கட்டி நிற்கிது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த ஷோ அவருக்கு பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப தேவையில்லாத ஒரு விஷயமா தான் இருக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன். கரெக்டாக அவரும் வந்து வாய்ஸ் டிசிஷன் வந்து பண்ணிட்டாரு. ப்ளஸ் அவருக்கு ராஜ்யசபா எம்பி சீட் வேறு வந்து next year two thousand twenty five D M K வந்து ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப எம்பி ஆகிட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம உட்காந்துக்கிட்டு பிக் பாஸ் ஷோலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்க முடியாது அப்படின்றதுனால மக்கள் ரொம்ப அவர்ஷன் வந்து இருக்கக்கூடாது. ஸோ அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு ரொம்ப டஃப் அப்படிங்கிறத அவங்க நான் நான் ஜென்ரலாக நினச்சது வந்து இந்த சீசன் பண்ணுவார், நெக்ஸ்ட் சீசன்லேருந்து அவர் வந்து இருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். பட் இந்த சீசன்லேருந்தே அவர் வந்து வாக் அவுட் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிர்ச்சிகரமான செய்தி தான் எனக்கு. ஏன்னா அஸ் அ ரிவ்யூவராக நானும் பிக் பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறப்ப கமல் சாரோட இன்புட்ஸ் அதெல்லாம் வந்து நம்ம அவரை வந்து சில விஷயங்கள் நம்ம சொல்லுவோம், நம்ம இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் அந்த ஒரு விஷயத்தை நான் சொல்ல முடியும். ஏன்னா அது அவர் விஜய் டிவி சொன்னதை சொல்கிறாரு, மிச்சப்படி சினிமாவில் போயிட்டு நீங்கள் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை இருக்காது. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் எனக்கு ஒரு சுதந்திர ஒரு உரிமை கொடுத்த அந்த சேனலுக்கும் சரி, எல்லாத்துக்கும் சரி, எல்லாரும் பேசுகிறவங்களுக்கும் சரி, ஆடியன்ஸுக்கும் சரி. ஸோ அதெல்லாம் இனிமேல் இருக்குமா புது ஹோஸ்ட்டுக்கு அப்படிங்கிறது தெரியல. புது ஹோஸ்ட்டை யாரை போட போகிறாங்க அப்படின்னா ஒரு அஞ்சு பேர் லிஸ்ட்டில் இருக்குது. ஒன்று விஜய் சேதுபதி, இன்னொன்று வந்து சூர்யா அவர்கள், இன்னொன்று சிம்பு, சரத்குமார் அவர்கள், சரிங்களா. அடுத்து வந்து ரம்யா கிருஷ்ணன் மேம் ஹோஸ்ட். இதெல்லாம் வந்து ஏற்கனவே அவங்க ஒரு பேர் இருந்ததுனால இது வந்து வருது அப்படிங்கிறது தான். அர்ஜுன் நிறைய பேர் சொன்னாங்க, பட் அர்ஜுன்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. போதுண்டா ஒரு சர்வைவரே எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி தான். இதில் யார் வந்து ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா ஃபேன்ஸ் பயங்கர ஹாப்பி.
அதெல்லாம் வந்து சொல்லவே முடியாத வார்த்தையால் அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ விஜய் டிவி கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ரீட்டைன் பண்ணாமல் கமல் சாரை. Because நீங்கள் பார்க்க போகிறீங்க இந்த சீசன் எப்படி ஒரு இம்பேக்ட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருந்தால் சந்தோஷம் தான். ஏன்னா சந்தோஷப்படுறது முதல் அவர் தான். ஏன்னா ஏழு வருஷம் ஒரு பயணம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக கமல் சார். பட் இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு லைட்டாக ஒரு ஃபீல் வந்து இருக்க தான் செய்யுது. ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம கமல் சாரை பார்க்கலாம், ரெண்டு நாள் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. அது கொஞ்சம் போக போக நெக்ஸ்ட்டு யார் வராங்களோ அதை பொறுத்து நம்ம வந்து மாறும் அப்படிங்கிறது தான். அடுத்து உலக நாயகன் அவர்கள் எதுக்குப்பா அந்த பேருன்னு சொல்லி பிஸ்மி கேட்டாப்புல இல்லை, அதற்கு ரெண்டு விஷயம்தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்ங்கிறது ஒன்றுமே இருக்குது இங்கே கிடையவே கிடையாது. அதை யூஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணும் பொழுது அதை வந்து எடுத்து மைக்கேல் வெஸ்ட்மோர் கிட்ட எடுத்து இங்கே இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணது கமல் சார் தான். அதுக்கடுத்து நிறைய படம் வந்து ப்ராஸ்தட்டிக்ஸில் வந்து வந்துச்சு. ஸோ அதற்கு பெருமை இவர் தான். டிஜிட்டல் கேமரா, சவுண்ட் சிஸ்டம், புதுசாக அந்த ஆர்ஓ த்ரீ டி, அப்புறம் டிடிஎஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து உலக சினிமாவில் இருந்து அதை எடுத்துகிட்டு வர்றதுக்குன்னு ஒரு தைரியம் வேணுங்க. அதை பற்றி ஒரு நாலேஜ் தான் பண்ண முடியும். சரியா? அது ஒன்று. அப்புறம் ஒரு ஃப்ரெஞ்ச் ரைட்டர், அவர் பேர் ஜீன் கிளாட் கெரைர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன் ரைட்டிங் ஒர்க் ஷாப்பே பண்ணியிருக்கிறது காரணம் வந்து அவரே சொல்லியிருக்காரு, Kamal Haasan மட்டும்தான். ஏன்னா அவருடைய ஹேராம் இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்கும் பொழுது நான் அதன் மூலமாக தான் நான் இன்ஸ்பயர் ஆனேன் அப்படின்ற மாதிரி அவரும் ஆஸ்கார் வின் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட உலகத்தரம் வாய்ந்த ஒரு டேரக்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை மீட்டிங் பண்ணும்போதாக இருக்கட்டும், மருதநாயகம் பார்த்து நம்ம ஜேம்ஸ் கேமரோன் மற்றும் கிறிஸ்டோபர் நோலன்லாம் வந்து அந்த ட்ரெய்லரெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமாக பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ஸோ உலகத்தரம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதனால தான் உலக நாயகன். சரியா? அது அன்பால் ஒரு பேர் கொடுத்தது அப்படிங்கிறது தான். சும்மா பிஸ்மி மாதிரி உக்காந்துக்கிட்டு பஸ்ஸில் நின்றுக்கிட்டு உரசிக்கிட்டு ஒரு படத்தை எடுத்துகிட்டு பாலா அது ட்ரெண்டிங் பார்த்தீங்களா இல்லையா? அந்த மாதிரி ஆர்ட் வந்து கண்டிப்பாக கமல் சார் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். அடுத்து ஸ்ரீநிதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டரு, பிளிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்னடா மூவி, அதுலேயும் வந்து கமல் சார் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இருபத்தி ஒரு டேரக்டர் ஒட்டு மொத்தமாக கமல் சார் மூலமாக இன்ஸ்பயர் ஆனது அப்படின்ற ஒரு த்ரெட்டே ட்விட்டரில் வந்து இருக்குது. நம்ம சுந்தர் கமல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டிருப்பார் பாருங்கள். ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், முக்கால்வாசி டேரக்டர் சினிமாவில் கமல் சாரோடைய இன்ஸ்பிரேஷன் ஃபேன் அப்படிங்கிறது. அதனால தான் ஃபியூச்சரிஸ்டிக் சினிமா, தமிழ் சினிமா வந்து மலையாளம் சினிமாவோ எல்லாமே நேச்சுரலாக இருக்குது. ரொம்ப ஒரு ஸ்டைலோ இல்லை எதுவுமே இல்லாமல் கன்றாவே இல்லாமல் வேறு மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு தாக்கம் ஏற்படுத்துறதுக்கு விதை கமல் சார் போட்டது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? அடுத்து வந்து இந்த காஞ்சிபுரம் மாநகராட்சியில் வந்து நகர்ப்புற திட்டம் மேம்பாட்டு ஆய்வாளர் சியமலா அவர்கள், அவர் அரசியல் அரசு ஊழியர், அவங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் எடுத்து ஒருத்தர் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ எப்படி நம்ம இந்தியன் டூவில் பார்த்துருப்பீங்கல்ல, பசங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்து மாட்டி விடுவாங்க, அந்த மாதிரி நடந்திருக்கு இந்தியன் டூ சம்பவம். இதெல்லாம் நடக்குது, நிறைய விஷயங்கள் நடக்குது அதை மாதிரியே. ஆனால் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவுடேட்டடும்பாங்க, இதெல்லாம் எங்கப்பா வருது நடக்குது அப்படிம்பாங்க. அதில் நடக்கிறதான் எடுத்து வச்சிருக்காரு ஃபியூச்சர். இத்தனைக்கும் அவர் இப்போ நடக்கிறது எப்பயோ எடுத்து வச்சிருக்காரு ஆறு வருஷம் முன்னாடி அப்படின்னா சங்கருடைய விஷன் அண்ட் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு யோசிச்சுக்கோங்க. சும்மா ஒரு டேரக்டர் நம்ம வந்து நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி ஈஸியாக அடிச்சுட்டு போயிட்டோம். But it's very bad. Indian three நீங்கள் நோட் பண்ணி பார்த்துக்கோங்க, வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தக் லைஃப் ஷூட் வந்து ஆரம்பிச்சிருச்சு, வேகமாக போயிட்டு இருக்கு. ப்ரைவேட் ஜெட்டில் இன்றைக்கி ஒரு ஷார்ட்டு, அதற்கான சீன்ஸ்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அமிர்தாராம் காஸ்டியூம் டிசைனர், செமையாக இருந்தது. அங்கே தான் வந்து ஷூட் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரமேஷ் கண்ணா அவர்கள் சொல்லியிருப்பார் கமல் சாரை பற்றி, A to Z in cinema கண்டிப்பாக கமல் சார் தான். அவரை மிஞ்சின எந்த ஒரு கொம்பனும் கிடையாது. இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவரோட பெரிய ஆக்டர் இருக்கலாம், அவருடைய பெரிய காமெடியன் இருக்கலாம், அவருடைய எல்லாமே பெருசு பெருசு இருக்கலாம். ஆனால் சினிமா கூட வந்து போட்டி போட வாடா ஒருத்தர் இருக்கானா அப்படின்ற மாதிரி இவர் கூட நின்று பேச வச்சாலும் உலக சினிமா பேசுவார், எல்லா சினிமாவும் பேசுவார். ஸோ அந்த ஒரு நாலேஜ் வந்து கமல் சார்கிட்ட இருக்குது. அந்த இது வந்து யார் எவன்டி இல்லை. அந்த கம்பேரிஷனில் கமல் சார் வந்து பெஸ்ட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். அது ரொம்ப யதார்த்தமாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சாருடைய தாத்தா கே கோபால் அவர்கள் நைன்டீன் சிக்ஸில் பரமக்குடி கூட்டுறவு நல வங்கி அப்படின்னு சொல்லிட்டு பரமக்குடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வங்கி வந்து செயல்படுது. அதை அதனுடைய பில்டிங் வந்து மொத்தமாகவே அப்படியே அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி போல் அப்படியே வந்து கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டுக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, அப்போ இருந்தே கமல் சாரோடைய இது வந்து கொடுக்கணும் எல்லாத்துக்கும் அப்படின்ற அந்த ஒரு பேட்டர்ன். நான் கமல் சாரும் தெரியாமல் எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாரு அப்படிங்கிறது. ஸோ அந்த வரிசையில் இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப வேறு லெவல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.